நட்பால் இணைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மாவட்ட நலவாழ்வு சங்கத்தில் போட்டிருக்கிற நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதற்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் ஆஃப்லைன் மோடில் தான் அப்ளை பண்ண வேண்டி வரும். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 8/4/2024 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஒரு 11 விதமான பதவிகளுக்கு தான் 36 வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. இதற்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பதவியை பொறுத்தும் ரூபாய் 13,000லேருந்து 40,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. என்ன மாதிரியான போஸ்டிங்னு பார்த்தீங்கன்னா பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர், மருந்தாளுநர், சிகிச்சை உதவியாளர், தகவல் உதவியாளர் உட்பட 11 விதமான பதவிக்கு தான் அவங்க 36 வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா 8ஆம் கிளாஸ் படிச்சிருந்தாலும் விண்ணப்பிக்கலாம், 12th with DMLT course படிச்சிருந்தாலும் விண்ணப்பிக்கலாம், டிப்ளமோ டிகிரி படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணும்படியாக நிறைய வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. நேர்முக தேர்வு அடிப்படையில் தான் ஆட்களை தேர்வு பண்ணுறாங்க. பர்டிகுலராக இதுக்கான வயது வரம்பு அப்படின்ட்டு தனியாக எதுவும் மென்ஷன் பண்ணல. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றின டீட்டெயில்ஸை நம்ம இப்போ பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு எதிர்க்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த நோட்டிஃபிகேஷன். இது பார்த்திங்கன்னா தேசிய சுகாதார திட்டத்தின் கீழ் விருதுநகர் மாவட்டத்தில் தான் இந்த நோட்டிஃபிகேஷனை அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒப்பந்த அடிப்படையில் முற்றிலும் தற்காலிகமாக பணிபுரியறதுக்கு தான் அவங்க வந்து விண்ணப்பங்கள் வரவேற்கிறாங்க. ஸோ இதுக்கு நீங்கள் விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 8/4/2024 அன்னைக்கு மாலை 5 மணிக்கு முன்னாடி அவங்களுக்கு கிடைக்கும்படியாக அனுப்ப சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மருத்துவ பிரிவுக்கும் தனித்தனியாக என்னென்ன போஸ்டிங் வேகன்சி அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவ பிரிவுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மருத்துவ அலுவலர், இந்த பதவிக்கு பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி BUMS அது படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மாதம் தொகுப்பூதியம் பார்த்தீங்கன்னா 34,000 சொல்லியிருக்காங்க. காலி பணியிடம் ஒரு வேகன்சி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஆயுஷ் மருத்துவ அலுவலர், இது பார்த்தீங்கன்னா BSMS முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான மாத தொகுப்பூதியம் பார்த்தீங்கன்னா 34,000 சொல்லியிருக்காங்க. ஒரு வேகன்சி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக சித்தா பிரிவு மருந்தாளுநர், இதுக்கு வந்து D Pharm or integrated pharmacy course பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாள் ஒன்றுக்கு தினக்கூலி ரூபாய் 750 சொல்லியிருக்காங்க. இது ஒரு வேகன்சி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர், இதுக்கு வந்து 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும், எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு நாள் ஒன்றுக்கு 300 ரூபா சொல்லியிருக்காங்க. இது வந்து 12 வேகன்சி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக மஸ்குலோஸ்கெலட்டல் ஸ்கீம், இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மருத்துவர், இதுக்கு BSMS படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான மாதம் தொகுப்பூதியம் 40,000 சொல்லியிருக்காங்க. காலி பணியிட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 5 வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஓகேவா. அடுத்ததாக சிகிச்சை உதவியாளர், தெரப்பேட்டிக் அசிஸ்டன்ட், இதுக்கு பார்த்தீங்கன்னா நர்சிங் தெரபிஸ்ட் கோர்ஸ் படிச்சிருக்கணும். மாத தொகுப்பூதியம் 15,000 சொல்லியிருக்காங்க. இதுக்கும் 5 வேகன்சி சொல்லியிருக்காங்க. அடுத்தது டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் மேனேஜ்மெண்ட் யூனிட், இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் மேனேஜர், மாவட்ட திட்ட மேலாளர், இது ஒரு வேகன்சியும், இதுக்கு மாத தொகுப்பூதியம் 40,000 சொல்லியிருக்காங்க. இதுக்கு மினிமம் பேச்சுலர் டிகிரி BAMS அது படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அண்ட் இதுக்கு கூடயே பார்த்தீங்கன்னா MS Office, MS Word, MS PowerPoint, MS Excel இதெல்லாம் வந்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக தகவல் உதவியாளர், டேட்டா அசிஸ்டன்ட், இதுக்கு பார்த்தீங்கன்னா degree in BCA or IT or business administration or BTech CS or IT BCA BBA BSc with 1 year diploma certificate course in CS from recognised institute or யூனிவர்சிட்டியில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு மாத தொகுப்பூதியம் 15,000 சொல்லியிருக்காங்க. இது ஒரு வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்ததாக urban health wellness centre unit. இது கீழே பார்த்தீங்கன்னா நகர்ப்புற சுகாதார மேலாளர், அதுக்கு ஒரு வேகன்சி சொல்லியிருக்காங்க. மாத தொகுப்பூதியம் பார்த்தீங்கன்னா 25,000 சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி நர்சிங், அதில் community health, paediatrics, obstetrics, gynaecology experience in public health, so அதில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக BSc nursing with minimum 3 years experience in public health, அதுலேயும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இது கம்பல்சரி சொல்லியிருக்காங்க. அடுத்தது MTM unit. இதுக்கு பார்த்தீங்கன்னா இடைநிலை சுகாதார பணியாளர். இதுக்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா செவிலியர் பட்டப்படிப்பு அல்லது இளங்கலை செவிலியர் பட்டம் மற்றும் தமிழ்நாடு செவிலியர் மற்றும் தாதியம் குழுமத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒருங்கிணைந்த பாடத்திட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மாத தொகுப்பூதியம் பார்த்தீங்கன்னா 18,000 சொல்லியிருக்காங்க. இதுக்கு 7 வேகன்சி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக மொபைல் மெடிக்கல் யூனிட். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆய்வக நுட்புணர் பதவிக்கு வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா 12th pass and DMLT 2 years course பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மாத தொகுப்பூதியம் பார்த்தீங்கன்னா 13,000 சொல்லியிருக்காங்க. காலி பணியிட எண்ணிக்கை ஒரு வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இந்த பதவி முற்றிலும் தற்காலிகமானது. எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது. பணியில் சேருவதற்கான சுய விருப்ப ஒப்புதல் கடிதம் அண்டர்டேக்கிங் அது வந்து அளிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அட்ரஸ் சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ இந்த முகவரிக்கு தான் நீங்கள் அனுப்ப வேண்டியிருக்கும். விண்ணப்பங்கள் நேரிலோ விரைவு தபால் மூலமாகவோ வரவேற்கிறாங்க. விண்ணப்ப படிவங்கள் இங்கே ஒரு வெப்சைட் சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ அதுலேருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இது கீழே பார்த்தீங்கன்னா அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் கரெக்டாக ஃபில் பண்ணி அதுக்கு கூட பார்த்தீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் அனுப்பணுங்கிறதையும் கீழே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லா டாக்குமெண்ட்டோடைய ஜெராக்ஸ் காப்பி தான் நீங்கள் அனுப்பணும். அந்த ஜெராக்ஸ் காப்பி வந்து எல்லாமே செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஒரிஜினல் எதுவும் அனுப்பாதீங்க, ஜெராக்ஸ் காப்பி தான் அனுப்பணும். ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் அவங்க இங்கே சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த அப்ளிகேஷன் அண்ட் நோட்டிஃபிகேஷன் அடங்கிய பிடிஎஃபோட லிங்க் இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். தகுதியுள்ள நண்பர்கள் அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.